வணக்கம் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு என்னுடைய மன்னிப்பை கோரிக்கொள்கிறேன். மிக தாமதமாக போட்டிகள் முடிவடைந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலத்துக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன். ஆனால் செய்திகளின் முக்கியத்துவம் கருதி அந்த செய்திகளுக்கான முன்னுரிமையை முதலில் வழங்கியிருந்தேன். சாவகச்சேரி வைத்தியசாலை, அங்கே வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன், ஆஹ் அங்கே வடமாகாண வைத்தியர்களின் ஆஹ் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் பணிப்புறக்கணிப்பு கோரிக்கைகள் போன்ற பல்வேறு விடயங்கள் மிகுந்த பரபரப்பாக இருக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் செய்திகளை நீங்கள் அவதானிப்பவர்களாக இருந்தால், மன்னிக்கவும், அந்த செய்திகளின் மீது ஆர்வம் கொண்டவர்களாக இருந்தால், இலங்கையில் இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த மருத்துவ விடயங்களை பற்றிய விடயங்களில் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால் நீங்கள் தயவு செய்து A R V Loshan news என்ற அந்த செய்தி பக்கத்தை இந்த நேரலையை முடித்துக் கொண்ட பிறகு பாருங்கள். அதிலே முழுமையான செய்திகள் அங்கே இருக்கின்றன. இந்த நாளில் இந்த நேரலையானது தாமதமாக கூட நாளைய தினம் கூட நீங்கள் இந்த கிரிக்கெட் செய்திகளை அறிந்து கொள்ளலாம். எனவே அந்த செய்திகள் உடனடியாக அறியப்பட வேண்டியவை என்று நான் நம்பியிருந்தேன். அதிகமானோருக்கு போய் சேர வேண்டும் என்ற காரணத்தால் உடனுக்குடன் அந்த செய்திகளை வழங்கியிருந்தேன். குறிப்பாக ஒரு இரண்டு மணித்தியாலங்களுக்குள் இரண்டு முக்கியமான செய்திகளை பதிவிட்டிருக்கிறேன். இன்னும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. A R V Loshan news என்ற Facebook பக்கம் மூலமாகவும் அந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் இது பற்றிய செய்திகளை அறிந்து கொள்ளலாம். செய்திகளில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு. இல்லை விளையாட்டு செய்தி, கிரிக்கெட் செய்தி, விளையாட்டு செய்திகள் மட்டும்தான் வேண்டும் என்று கேட்போருக்கு இதோ இந்த நேரலை. இந்த நாளில் இந்தியா அபாரமான பதிலடி ஒன்றை கொடுத்திருக்கிறது. நேற்று நான் ஒரு விடயத்தை சொன்னேன் இல்லையா, ஐபிஎல் நட்சத்திரங்கள் தங்களுடைய அனுபவ குறைவு காரணமாக ஜிம்பாப்வேயிடம் தோற்று போயிருக்கிறார்கள். ஆனால் பதிலடி கொடுப்பார்கள். காரணம் அவர்களிடம் திறமை இருக்கிறது. மீண்டும் சிறப்பான முறையில் அவர்கள் ஆடுவார்கள். அவர்களுக்கு அனுபவ குறைவு மட்டும்தான் ஒரே ஒரு பிரச்சனை. சரியான முறையில் அவர்களை வழி நடத்த ஒரு தரம் வாய்ந்த பயிற்றுவிப்பாளர், அனுபவம் வாய்ந்த வி வி எஸ் லட்சுமணன் இருக்கிறார் என்று சொன்னதைப் போலவே இன்று பதிலடியை கொடுத்திருக்கிறார்கள். நேற்று பதிமூன்று ஓட்டங்களால் தோற்ற இந்திய அணி இன்று ஜிம்பாப்வே அணி நூறு ஓட்டங்களால் வென்றிருக்கிறது. மிகச் சிறப்பான பெறுவரை வெளிப்படுத்தி இருந்தார். முதல் போட்டியில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்து நான்கு பேரின் பட்டியலில் இதிலே தோனியும் இருக்கிறார். இன்று தோனிக்கு பிறந்த நாள் வரும். அந்த தோனியின் பட்டியலோடு சேர்ந்து கொண்ட முதலாவது போட்டியில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்த அபிஷேக் சர்மா இரண்டாவது போட்டியில் மிகச் சிறப்பான பதிலடி கொடுத்து சதம் அடித்திருக்கிறார். அந்த சதத்திலும் சாதனை படுத்திருக்கின்றார். இந்த இந்தியாவின் அபாரமான வெற்றி கொண்டாடப்படக்கூடியது. அந்த விடயத்தை பார்ப்போம், விரிவான செய்திகளாக பார்ப்போம். அதுபோல தோனி ரசிகர்கள் இன்றைய நாளில் நிச்சயமாக இங்கே இருப்பீர்கள். உங்கள் அத்தனை பேர் சார்பாகவும் மகேந்திர சிங் தோனிக்கு நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கிறேன். அவர் ஒரு தனி ரகம். அதை பற்றி நான் விரிவான செய்திகளுக்கு வரும்போது பார்க்கிறேன், ஞாபகப்படுத்துங்கள், நான் சொல்லாமல் விட்டேன். இன்றைய நாளை பொறுத்தவரையில் இலங்கையிலும் மீண்டும் பழையவர்கள் தங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருந்தது. ஒன்று, குசல் பெர்ரா தொடர்ச்சியாக தன்னை மிகச் சிறப்பான முறையில் வெளிப்படுத்தி வருகிறார். மீண்டும் அணிக்குள் வந்தே தீருவேன் என்று தன்னுடைய இரண்டு இன்னிங்ஸ் மூலமாக காண்பித்திருந்தார். ஒன்று சதம், அதுபோல இன்றைய நாளில் அவர் அடித்த அபாரமான ஆட்டம் தம்புள்ளைக்கு முதலாவது வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். தம்புள்ளை அணிக்கு சாப்மன், ரீசா ஹென்ரிக்ஸ், குசல் பெர்ரா இவர்கள் அத்தனை பேரும் சிறப்பாக பிரகாசித்தும் கூட அந்த அணி இதுவரைக்கும் எந்த ஒரு வெற்றியும் பெறாமல் இருந்தது. இன்று தம்புள்ளையில் தங்களுடைய முதலாவது வெற்றியை பதிவு செய்து கொண்டு இப்போது தாங்களும் இந்த பிளே ஆஃப் சுற்றுக்கான ரேஸிலே இருக்கிறோம் என்பதை காண்பித்திருக்கிறார்.
நாளை ஓய்வு நாள். அதுபோல இன்றைய நாளில் முதலில் இடம்பெற்ற போட்டியை பற்றி பார்க்க வேண்டும். வனிது ஹசரங்க மிகச் சிறப்பாக பிரகாசித்தும் அவரது அணியால் வெற்றி பெற முடியாமல் போனது. வனிதுவுக்கு அது ஒரு சின்ன ஆறுதலான விடயமாக இது அமைந்திருக்கும். குறிப்பாக தானும் இப்போது ஃபார்முக்கு வந்திருக்கிறேன் என்று காண்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு கிட்டியிருக்கும் என்பது உறுதி. ஆனால் காலி அணி வெற்றியை பெற்றிருப்பது உண்மையில் காலி அணியின் தொடர்ச்சியான முயற்சிகளுக்கு மிக முக்கியமான ஒன்று. அதுபோல அவர்கள் ஒரு லட்சம் டாலர்களை கொட்டி வாங்கிய இசுருதான் அவர்களுக்கான வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இன்னும் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. இன்னொரு முக்கியமான விடயம் இதுதான் இன்றைய நாளின் பிரதான தலைப்பாக வந்திருக்க வேண்டியது. சனத் ஜெயசூரிய இலங்கையின் தலைமை பயிற்றுவிப்பாளராக பொறுப்பெடுக்கிறார். என்னடா இது, ஜெயசூரியவா, மீண்டுமா, அது எப்படி சாத்தியமாகும் என்றெல்லாம் நீங்கள் கேட்பது புரிகிறது. இது தற்காலிகமாக அவர் வருகின்ற இந்திய அணிக்கு எதிரான வெள்ளைப்பந்து தொடருக்காக மட்டுமே இடைக்கால பயிற்றுவிப்பாளராக அவர் இந்த பொறுப்பை எடுத்துக்கொள்கிறார். எனவே இது தொடர்ந்து இவ்வாறு இங்கே நீடிக்குமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருந்தாலும் கூட இப்போது அவர் வகிக்கப் போகின்ற இந்த வகிபாகமானது மிக முக்கியமானதாக இங்கே இருக்கு. எனவே அவரை பொறுத்தவரையில் இப்போது அவர் இடம்பெறுகின்ற ஒரு முக்கியமான விடயம், அதுபோல இப்போது அவர் இனி தொடர்ந்து கடமையாற்றப் போகின்ற ஒரு விடயமாக இங்கே இருக்க போவது, அடுத்த ஒரு நிரந்தரமான பயிற்றுவிப்பாளர் ஒருவரை கொண்டு வருவதற்கு முதல் ஜெயசூரிய தற்காலிகமாக இதை பொறுப்பெடுத்துக் கொள்ள போறார். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். அதுபோல நாளைய தினம் நேரலை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இந்த கொக்கா கோலாவினால் வழங்கப்படுகின்ற பரிசுகளை பற்றிய விடயங்களை நான் உங்களுக்கு அறிய தரப்போகிறேன். எங்களோடு சேர்ந்து இந்த A R V Loshan ஸ்போர்ட்ஸோடு சேர்ந்து பயணிக்கின்ற உங்களை எப்படியாவது ஏதோ ஒரு விதத்தில் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். எனக்கு உறுதுணையாக வந்து கொண்டிருக்கிற நீங்கள் எந்த வேளையில் நான் நேரலை வந்தாலும், ஒன்று யூடியூபிலே நேரலை, அதுபோல ஃபேஸ்புக்கிலே பின்னிருந்த காணொலி அடுத்த நாள் பதியப்பட்ட வேளையிலும் தொடர்ச்சியாக ஆதரவு அளித்து வருகின்ற பல பேர், இதிலே ஒன்று விமர்சனங்களை சொல்கின்ற பல பேரை நான் விரும்பாமல் என்று இல்லை, அது தாராளமாக நீங்கள் விரும்பலாம். அது ஒன்று என்னை சரியான முறையில் புரிந்து கொள்ளாமல் பல பேர் திடீரென்று ஒருவர் இலங்கை, நான் இலங்கை ரசிகர், அது ஒத்துக்கொள்ளக்கூடிய விடயம். ஆனால் இலங்கைக்கு ஆதரவாக இப்போது மட்டும் பேசுபவன் கிடையாது. இலங்கை மோசமாக ஆடும்போது திட்டி இருக்கிறேன். வனிது ஹசரங்க இலங்கை அணியின் தலைவர், அவரையெல்லாம் பெரிதாக கொண்டாட வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்த்தாலும் தவறு விட்டால் தவறுதான், நெற்றி கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றம் என்பதை போல அவரை பற்றி விமர்சித்திருக்கிறேன். ஜெயசூரியவை பற்றி இன்று நான் சொல்ல போற விடயங்கள் சில சனத் ஜெயசூரிய ரசிகர்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் உண்மையை சொல்லியாக வேண்டும். இதுபோல இந்தியா தோற்கின்ற போது இந்தியாவை கழுவி ஊற்றுகிறேன் என்று சொல்லி இந்திய ரசிகர்கள் நிறைய பேருக்கு கோபம். பாகிஸ்தான் ரசிகர்கள் ஒரு சிலர் என்ன இன்று கவலையா இருக்கிறீங்க, இந்திய அணி தோற்ற காரணத்தால என்று சொல்லி கிண்டல் அடிப்பார்கள். எனக்கு இதுல எங்கே போய் தலையை முட்டிக்கொள்வது என்று தெரியவில்லை. இரண்டு பேரையும் கோர்த்து விட்டு பார்க்க வேண்டும் என்று யோசிப்பேன். அதற்கான வழி யூடியூபிலே இல்லை, ஃபேஸ்புக்கில் என்று சொன்னா மென்ஷன் பண்ணி காட்டலாம், பாருங்க இவர் இப்படி திட்டுறார், அவர் அப்படி சொல்றாருன்னு சொல்லி. ஆனால் என்னை பொறுத்தவரையில் நீங்கள் அத்தனை பேரும் எனக்கு முக்கியம், அதுதான் இங்கே மிக பிரதானமானது. நான் ஒரு நல்ல விளையாட்டு ரசிகர் என்று நான் இந்த இரண்டு போட்டிகளையும் ரசித்தேன். அதுபோல மறுபக்கம் தமிழ்நாடு பிரீமியர் லீக் போட்டி என்று ரசித்தேன். இந்தியாவின் அபிஷேக் சர்மாவின் அற்புதமான துடுப்பாட்டமும் பிடித்திருந்தது. விம்பிள்டன் போட்டிகளையும் பார்த்துக் கொண்டது, அதுதான் எனக்கு பிடித்தது. நேற்று கால்பந்தாட்ட போட்டிகளை பார்த்து இன்றைய நாளில் கொலம்பிய அணியின் மிகச்சிறப்பான ஆட்டத்தை நான் பார்த்திருந்தேன். இது மட்டுமல்லாமல் இன்று மிக திறமையாக ஆடி பிரேசில் அணியை வெளியே அனுப்பி இருக்கின்ற உருகுவேயின் மிகச்சிறப்பான ஆட்டத்தை பற்றியும் நான் பார்த்திருக்கிறேன். எனவே இப்படி பல்வேறு விடயங்களை பற்றி ஞாபகப்படுத்த வேண்டும், பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நம்புகிறேன். இந்த நாளில் விரிவான விடயங்களோடு இப்போது பயணிப்போம்.
முதலில் மகேந்திர சிங் தோனியின் பிறந்த நாள். என்னதான் இருந்தாலும் உலகத்தின் மிகச்சிறந்த கிரிக்கெட் வீரர்களில் ஒருவர், அந்த ரேர் பிரீட் என்று குறிப்பிடுவார்கள், ஒரு அரிய இனங்களில் ஒருவராக வெளிவந்தவர் மகேந்திர சிங் தோனி. காரணம் என்னவென்று சொன்னால், இந்தியா வெற்றிகளை மறந்திருந்த ஒரு காலம் என்று இந்திய ரசிகர்களை கருதி இருந்த காலத்திலே சரப் கங்குலி வந்து ஆக்ரோஷம் வந்தால் என்ன, வெற்றி பெற வேண்டிய போட்டிகளை எப்படி வெல்ல வேண்டும் என்று காட்டிக் கொடுத்திருந்தார். அதுக்கு முதல் சுனில் கவாஸ்கர், கபில் தேவ், சச்சின் டெண்டுல்கர் போன்றோர் எல்லாம் இந்திய அணிக்கு நட்சத்திரங்களாக இருந்தாலும் கூட அணித்தலைவராக நின்று ஒரு ஆக்ரோஷமான வெற்றியை பெற்றுக் கொடுப்பது எப்படி என்று சொல்லி முதலில் காண்பித்திருந்தவராக நிச்சயமாக சரப் கங்குலியை தான் பின்னர் வந்த காலத்தில் பல பேர் கருதுவார்கள். அதில் அசாருதீனின் பங்கு பெரும் பங்கு. ஆனால் அசாருதீன் சொந்த நாட்டிலே போட்டிகளை வெல்வது எவ்வாறு என்று கற்றுக் கொடுத்தார். வெளிநாடுகளிலும் அந்த போட்டிகளை எவ்வாறு வெல்வது என்று உண்மையில் சொல்லிக் கொடுத்தவர் ஆரம்பத்திலே கங்குலி. கங்குலியின் வழி அடுத்து வந்த மகேந்திர சிங் தோனி கங்குலி அளவுக்கு ஆக்ரோஷம் கொண்டவர் கிடையாது. ஆனால் தன்னால் தனித்திருந்து போட்டிகளை வென்று கொடுக்க முடியும் என்ற அவருடைய அந்த நம்பிக்கை அணிக்குள்ளும் அந்த ரச்ச அந்த ரத்தத்தை பாய்ச்சியிருந்தது. இப்பொழுது இந்தியா சார்பாக மூன்று விதமான கிண்ணங்களை வென்று கொடுத்த ஒரே தலைவராக இருப்பவர் மகேந்திர சிங் தோனி. இது மட்டுமல்லாமல் டெஸ்டிலும் அவரது தலைமைத்துவத்திலே நம்பர் ஒன் இடத்துக்கு இந்தியா நகர்ந்திருந்தது. சாம்பியன்ஸ் டிராபி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலக கிண்ணம், அதுபோல இரண்டாயிரத்து பதினொன்று உலக கிண்ணம் வந்து வந்து கொடுத்திருந்தார். இது தவிர ஐந்து ஐபிஎல் கிண்ணங்கள், அது ஐபிஎல்லோடு சேர்த்து நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டியது. அந்த தோனிக்கு இன்றைய நாளில் பிறந்த நாள். ரசிகர்கள் இப்போது வரை அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார். என்னை பொறுத்தவரையில் அவர் விளையாட்டு வீரனாக அவரை பிடித்ததை விட விளையாட்டிலிருந்து அவர் ஓய்வு பெற்ற பிறகு அவர் வாழ்கின்ற வாழ்க்கை எனக்கு தனியாக பிடித்தது. சில வழிகளில் கொஞ்சம் எரிச்சலும் கூட. பாருங்கள், நாற்பது வயதை தாண்டிய பிறகு மனிதர் இப்போது தன் தன்னுடைய ஏழு தலைமுறைக்கு தேவையான சொத்துக்களை சேர்த்து விட்டார். இன்னும் அவர் உழைத்துக் கொண்டே இருக்கிறார். அவர் முதலிட்ட பணம் வந்து கொண்டிருக்கிறது. இன்னமும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஐந்து விளம்பரங்களாவது தொலைக்காட்சிகளை பார்க்கிறோம். அவர் தன் பாட்டுக்கு நாயை வளர்க்கிறார், மனைவியோடு சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறார், வெளியே மற்றவர்கள் புகைப்படம் எடுத்தால் அதை பொருட்படுத்தாமல் கேக் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் முடியை விதவிதமாக மாற்றுகிறார். எங்களுக்கு முடி கொட்டுகிறதே என்று கொஞ்சம் தயக்கம். அவர் வெட்டுகிறார், மறுபடி கொத்துகிறார், மீண்டும் வளர்க்கிறார். ஒரு பக்கம் அம்பானி வீட்டு திருமணத்திலே கலந்து கொள்கிறார். அலட்டிக் கொள்ளுகின்ற மனிதர் கிடையாது. நாங்கெல்லாம் சமூக வலைத்தளத்திலே யாரையோரையோ பற்றியெல்லாம் ஸ்டேட்டஸ் போடுகின்ற விடையில் அவர் தன்னை பற்றி கூட ஸ்டேட்டஸ் போடுவது கிடையாது. தனக்கென்று ஒரு பிரைவசி, தனக்கான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இத்தனைக்கும் வான்கடே மைதானத்தில் இந்திய ரசிகர்கள் அத்தனை பேரும் திரண்டிருந்த நேரத்தில் தோனியை மறந்து விட்டார்கள் என்று பல பேருக்கு ஒரு கவலை. அவர்தான் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை வந்து கொடுத்த முதலாவது இந்திய அணியின் தலைவர். அவரை அழைக்கவில்லை என்ற கோபம் தோனி ரசிகர்களுக்கு இருக்கிறது. அது இந்திய கிரிக்கெட் சபையின் விவகாரம். தோனி சில வழிகள் வராமல் விட்டிருக்கலாம். காரணம், தோனி அயோத்திக்கு கூட போக விரும்பவில்லை என்பது பல பேர் மறந்தபடி. தோனிக்கான வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டேன். அவர் ஒரு ரகம் என்று வந்தால் சனத் ஜெயசூரிய இன்னொரு ரகம். தோனியை விட உச்சத்திலே வைத்துக் கொண்டாடப்பட்டவர் சனத் ஜெயசூரிய. காரணம், இந்த டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் ஆரம்பிக்கும் முதலே ஒரு நாள் போட்டிகளில் டுவெண்டி டுவெண்டி ரக கணக்காக வேகமாக ஓட்டங்களை குவித்து பந்துகளை பறக்க விட்டவர் சனத். இந்தியாவின் ஊடகங்கள் கூட சனத் ஜெயசூர்யா என்று சொல்லி அவரை கொண்டாடி இருந்தார். எனக்கு சிறு வயதில் பதினான்கு வயதில் இந்தியாவுக்கு ஒரு தடவை போயிருந்த வேளையில் நான் ஜெயசூர்யாவின் ஊரிலிருந்து வந்திருக்கிறேன் என்பதற்காக அங்கே அதை தனியாக கொண்டாடியவர்கள் பல பேர். அந்த காலத்தில் செல்ஃபி, ஆட்டோகிராஃப் ஆட்டோகிராஃப் எங்களிடமெல்லாம் வாங்க மாட்டார், செல்ஃபி எல்லாம் கிடையாது, அது தனியான கவனிப்பு. ஜெயசூர்யா ஊருக்காரர் அடிங்க என்று சொல்லி அவ்வளவு கொண்டாட்டம்.
அந்த ஜெயசூரிய அத்தனை புகழ். ஆனந்த விகடன் அவரை பற்றி தனியாக ஒரு பக்கத்துக்கு கட்டுரை எழுதுகின்ற அளவுக்கு அந்த காலத்திலே கொண்டாடப்பட்ட ஒருவர். அந்த ஜெயசூரிய உச்ச நட்சத்திரமாக இருந்த போதிலும் கூட தன்னை அந்த உரிய காலத்திலே ஓய்வு பெறுகின்ற முடிவை எடுக்காத காரணத்தால் பின்னர் இகழப்பட்டார் இலங்கை ரசிகர்களாலே. தவறான அரசியல் சேர்க்கைகள், தவறான அரசியல் ஆசைகள் காரணமாக ஜெயசூரிய தான் வைத்திருந்த அத்தனை புகழையும் இழந்திருந்தார். இந்த சூழ்நிலையின் மத்தியில் சனத் ஜெயசூரிய அரசியல் காரணங்களை பயன்படுத்தி தன்னுடைய கிரிக்கெட் கால அளவை நீட்டித்துக் கொண்டார். அதற்கு பிறகு மீண்டும் அவர் தேர்வாளராக வந்த போதும் அரசியல் சிக்கல்கள் பல ஏற்பட்டன. கிரிக்கெட்டில் அரசியலை புகுத்தியதில் மிக கடுமையான கெட்ட பெயரை வாங்கிக் கொண்டார். இன்று நாங்கள் பழைய துடுப்பாட்ட வீரர், பழைய அதிரடி துடுப்பாட்ட வீரர், பழைய சகோதரி வீரர், அணிக்காக உயிரை கிரிக்கெட் வீரராக கொடுத்த ஜெயசூரியவை ரசிக்கிறோம். ஆனால் ஒரு நிர்வாகியாக, கிரிக்கெட் மேலாளராக, கிரிக்கெட்டில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்குள் தலையிடும் ஒருவராக அவரை நாங்கள் முற்றுமுழுதாக நிறைய ரசிகர்கள் வருகிறோம். இப்போது ஜெயசூரிய ஹை பெர்ஃபார்மன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற மிகச் சிறப்பான பெறுபேறுகளை காண்பிக்கின்ற அந்த பொறுப்புக்கு கட்டமைப்பாளர். அதுபோல மகேல இப்பொழுது விலகிச் சென்ற பிறகு அவர் பயிற்சி ஆலோசகராகவும் கடமையாற்றுகிறார். இப்படி இருக்கின்ற ஜெயசூரிய அவர் இந்த இடத்திலே தலைமை பொறுப்பாளராக, தலைமை பயிற்றுவிப்பாளராக பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். இந்த விடயம் இலங்கை அணிக்கு சரியானதா இல்லையா என்று நீங்கள் தான் சொல்ல வேண்டும். இதிலே நண்பர்கள் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஜெயசூரிய வருவது சரியானதா இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாததா? ஆனால் இந்த இடத்துல என்னை பொறுத்தவரையில் ஜெயசூரிய வருவது அணிக்கு எந்த விதத்தில் பயன் தரும் என்று சொல்லி நிச்சயமாக தெரியாது. பாதிப்பை தரப்போகிறதா என்று கேட்டால் சில விடைகள் இருக்கலாம். ஆனால் இப்போதைய நிலையில் வேறு யாரும் கிடையாது என்ற அடிப்படையில் தற்காலிகமாக அவரை பயிற்றுவிப்பாளராக இலங்கை அணி நியமித்திருக்கின்ற ஒரு விடயம் ஓரளவு பரவாயில்லை. யாரும் இல்லாத சூழ்நிலையில் ஆறு போட்டிகளை கவனித்துக் கொள்ள ஜெயசூரிய இருக்கிறார். ஆனால் இலங்கை அணியில் இப்போது தேவையானது ஒரு பயிற்றுவிப்பாளர் கிடையாது. ஒரு கண்டிப்பான ஆசிரியர், ஒழுக்கத்தையும் நன்னடத்தைகளையும் அணிக்குள்ளே ஒற்றுமையையும் கொண்டு வரக்கூடிய ஒருவர் தேவைப்படுகிறார். அந்த இடத்தை ஜெயசூரிய வகித்துக் கொள்வாரா? அவரால் ஸ்ட்ரிக்டாக சில விடயங்களை கண்டிக்க முடியுமா? ஒழுக்கம் என்ற ஒரு விடயத்தையும் அர்ப்பணிப்பு என்ற விடயத்தையும் இலங்கை வீரர்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியுமா என்ற கேள்விதான் எனக்கு இப்போது இருக்கின்ற பிரதானமான கேள்வி. குறிப்பா அணித்தலைவர் வனிந்து ஹசரங்க தான் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச அணியின் தலைவராக விளையாட போகிறார் என்று சொன்னால் அவரையும் சரியான முறையில் இங்கே கட்டுப்படுத்தி கொண்டு வர வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இங்கே இருக்கிறது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயமாக இப்போது இருக்க போற நாளைய தினம் இலங்கை அணியின் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகளுக்கான தயார்படுத்தலாம் முடிந்து டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ண போட்டிகள் இலங்கை தோற்ற பிறகு இப்போது இலங்கை வெளியேறிய பிறகு அடுத்து வரப்போன்ற சூழ்நிலையில் இந்த லங்கா பிரீமியர் லீக் முடிந்த பிறகுதான் இலங்கை அணி தங்களை தயார்படுத்திக் கொண்டு அடுத்த கட்டத்துக்கு வரும், இந்திய அணிக்கு எதிரான தொடருக்காக வரும். அதுக்கிடையில் தயார்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்குமா, கால நேரம் சரியாக இருக்குமா என்ற கேள்விகள் பல இருக்கின்றன. தேர்வாளர்கள் இந்த டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணத்தை மன்னிக்கவும் டுவெண்டி டுவெண்டி இந்த லங்கா பிரீமியர் லீக்கை வைத்துக் கொண்டுதான் அணியை தெரிவு செய்ய போகிறார்களா என்ற கேள்வி முக்கியமானது.
நண்பர்கள் பல பேரும் என்னுடைய கருத்துக்கு ஆமோதித்திருக்கின்றார்கள் போல தெரிகிறது. டி டுவெண்ட்டிக்கு பதிலாக போயிட்டு பார்த்தீங்க தானே என்று சொல்லி பரமேஸ்வரன் ரவி கேட்டோம். இலங்கை அணி போனதாமா. My point is T M Dilshan need to come. அவர் அதுக்கு விரும்புகிறாரா? இலங்கை கிரிக்கெட் வழங்குகிற சில இணக்கப்பாடுகளுக்கு அவருக்கு ஒத்துக்கொள்ள முடிகிறதா? ஒப்பந்த அடிப்படையில் அவரால் வேலை செய்ய முடியுமா? இப்போது இருக்கின்ற கட்டமைப்போடு சேர்த்து பணிபுரிய முடியுமா? எனக்கு தெரியாது. ஜெயசூரிய உண்மையில் தலைமை பயிற்றுவிப்பாளராக தலைமை பயிற்றுவிப்பாளராக எடுப்பதை விட இப்போது இருக்கின்ற ஐந்து தேர்வாளர்களில் ஒருவர் இந்திக டி செரம், டில்ருவான் பெர்ரா, உப்புல் தரங்க, அஜந்த மெண்டிஸ் போன்றோர் யாராவது இடைக்கால பயிற்றுவிப்பாளராக பொறுப்படுத்திருந்தால் கூட அது மேலும் பொருத்தமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். முகமது ஜுமானி சொல்கிற ரோஷான் மகாநாம டிசிப்ளின் விடயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், விளையாடும் காலம் முதல் இன்று வரை என்று சொன்னால் முகமது ஜுமானி முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்கிறார். எனக்கு மிக பிடித்த ஒரு வீரர், ஒரு நல்ல மனிதர். அவர் எப்படி இந்த லங்கா பிரீமியர் லீக்குள் வந்தார் என்று எனக்கு ஆச்சரியம். அண்மையில் அவரை சந்தித்த வேளையில் இதை நான் கேட்டிருந்தேன். அவர் சொன்னார், தன்னுடைய நெருக்கமான நண்பர் தான் இப்போது டி சில்வா என்று அழைக்கப்படுகின்றவர், அமெரிக்காவில் இருந்து வந்து இந்த தம்புளை அணியை யாரும் ஏற்றுக்கொள்ளாத வேளையில் அந்த அணியை பொறுப்படுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் தன்னுடைய பாடசாலை கால நண்பர் என்ற அடிப்படையில் அவர் கேட்ட காரணத்தால் தான் வந்திருக்கிறேன், மற்றபடி பணம் தனக்கு ஒரு பொருட்டே இல்லை, இந்த விடயத்தில் தான் சம்பந்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தேன். அதுபோல இந்த விடயத்தை நாங்கள் யாராவது செய்தியாக்கி சர்ச்சையாக்கி விடக்கூடாது என்ற ஒரு விடயத்தை சொன்னார். மல்லி என்று சொல்லி குறிப்பிட்ட ஒரு விடயத்தை சொன்னார். நான் அதற்காக லங்கா பிரீமியர் லீக் மோசமானது, இதிலே நல்ல வீரர்கள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லுவேன். எனக்கு அதிலே ஈடுபாடு கிடையாது. நானாச்சு என்னுடைய தனிப்பட்ட விடயமாச்சு, பழைய கிரிக்கெட்டை பற்றி பேசுவதாச்சு என்று இருக்கிறேன். இந்த நண்பர் அழைத்த காரணத்தால் வந்தேன் என்று சொன்னார். அப்ப அவரிடமிருந்து என்ன அணியான எதிர்பார்க்கப்படுகிறது இருக்கின்றவுடன் அந்த கண்ணியம், அணியின் ஒற்றுமை, அதுபோல கிரிக்கெட் ஸ்பிரிட்டோடு ஆடப்படுவதை உறுதிப்படுத்துவதற்காக தான் தான் இந்த தம்புள்ளை குழாமில் இருப்பதாக சொல்கிறார். எனக்குன்னா தம்புள்ளையின் சீருடையிலிருந்து முகமது நபி அணித்தலைவர், அவருக்கு கீழே ஆடுகின்ற வீரர்கள் அத்தனை பேரையும் பார்க்கும்போது எனக்கு மகாநாம ஒவ்வொரு நாளும் கொடுக்கின்ற சில விடயங்கள், இல்லாவிட்டால் மகாநாம பார்த்தே கற்றுக் கொடுக்கின்ற சில விடயங்கள் எனக்கு தெரிவதாக தெரிகிறது. உண்மையில் அது நல்ல ஒரு விடயம் தான். ஆனால் இப்போது இருக்கின்ற இலங்கை கட்டமைப்புக்குள் இது எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று எனக்கு தெரியவில்லை. இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஜெயசூரிய வந்த பிறகு உடனடியாக ஜெயசூரிய எடுத்திருக்கின்ற ஒரு முக்கியமான நடவடிக்கையாக நாங்கள் பார்க்கக்கூடிய சில விடயங்கள் இருக்கத்தானே வேணும். அவரும் தன்னால் முடிந்த ஏதோ ஒரு விடயத்தை செய்வார் தானே. நாங்கள் மட்டும் ஜெயசூரியவை திட்டி அவர் தன்னால் இந்த காரியம் முடியவில்லை என்று சொல்லி யோசிக்க மாட்டார் என்ற அடிப்படையில் தனக்கு நெருக்கமான குமார் சங்கக்கார மூலமாக ஒரு விடயத்தை ஜெயசூரிய செய்திருக்கிறார். இலங்கை வீரர்களுக்கு ஒரு பயிற்சி முகாம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றார். ராஜஸ்தானின் ஆஹ் பொறுப்பாளராக இருக்கின்றார், ராஜஸ்தானின் துடுப்பாட்ட பொறுப்பாளராக இருக்கின்ற ஜுபீன் பரூச்சாவோடு சேர்ந்து. ஜுபீன் பரூச்சா குறிப்பாக இப்போது ராஜஸ்தானின் மிகச் சிறப்பான அவர் ஆளுமைக்குரிய ஒருவர், ஒரு பேட்டிங் எக்ஸ்பர்ட்டாக, ஒரு துடுப்பாட்ட ஆலோசகராக அங்கே ராஜஸ்தானுக்கு பல விடயங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒருவர். அவர்தான் ஹை பெர்ஃபார்மன்ஸ் டைரக்டராக இங்கே ஜெயசூரிய ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டில் என்ன பொறுப்பை வகிக்கிறாரோ அதே போல ஒரு பொறுப்பை வகிக்கின்றார் ஜுபீன் பரூச்சா. அவர் இப்போது இலங்கையின் அணிக்காக வருகின்ற ஜூலை பதினெட்டு முதல் இருபத்தி ஆறு வரை ஒரு எட்டு நாட்களுக்கு கெத்தாராம கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தின் ஹை பெர்ஃபார்மன்ஸ் சென்டர் என்று அழைக்கப்படுகின்ற சிறப்பான பெருவீரர்களுக்கான அந்த மையத்திலே பயிற்சிகளை வழங்கப் போகிறார். இது உண்மையில் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் இடையிலான ஒரு இணக்கப்பட்ட அடிப்படையில் ஜெயசூரிய மூலமாக குமார் சங்கக்காரோடு பேசப்பட்டு இந்த இணக்கம் காணப்பட்ட ஒரு விடயம் அமைந்திருக்கிறது. சங்கக்காரர் தான் இங்கே பணிப்பாளர். எனவே அவர் உடனடியாக ஜுபீன் பரூச்சாவை அனுப்பி வைக்க இணங்கியிருக்கிறார்.
இது நல்லதொரு விடயம். ஆனால் ஒன்று இங்கே நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விடயம், எவ்வளவு பயிற்றுவிப்பாளர்கள் வந்து எங்களுக்கு பயிற்றுவித்தாலும் வீரர்கள் தாங்களாக உணர்ந்து கற்றுக்கொள்ளாவிட்டால், வெற்றிகளை பற்றி அவர்களுக்கு தெரியாவிட்டால் அதில் எந்த பயனும் கிடையாது. வீரர்கள் தாங்களாக உணர்ந்து வெற்றிகளை பெற வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நாங்கள் இப்பொழுது எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம். இலங்கை அணி நாங்கள் ரசிகர்கள் விரும்புகின்ற அந்த விடயத்தை செய்து காட்டுவாங்க. இன்று நாளின் ஒரு சர்வதேச போட்டியை பார்த்துவிட்டு நாங்கள் அடுத்து இன்றைய நாளில் லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளுக்கு செல்வோம். இந்திய ஜிம்பாப்வே அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இன்றைய நாளில் இடம்பெற்றது. ஹராரையில் இடம்பெற்ற இந்த போட்டியில் இந்திய அணி நூறு ஓட்டங்களால் வெற்றி பெற்று நேற்றைய நாளில் எழுந்த விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்திருக்கிறது. டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் எது வேண்டுமானால் நடக்கலாம். ஒன்று, நேற்று ஜிம்பாப்வே மிகச்சிறப்பாக ஆடியிருந்தது, இன்று இந்தியா கலக்கலாக ஆடியிருந்தது. அதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம். ஜிம்பாப்வே என்று இந்திய அணியின் பந்துவீச்சுக்கு முன்னாலும் சுருண்டு போனது. ஆரம்பத்திலே துடுப்பாட்டத்தில் அதிரடியில் கலங்கி போயிருந்தது. நாணய சுழற்சியில் வந்த இந்தியா முதலில் துடுப்படுத்த ஆட விரும்பியிருந்தது. இந்த நாளில் கலக்கலான துடுப்பாட்டம். ஆரம்பத்திலே நேற்றைய நாளில் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்திருந்தார் அபிஷேக் சர்மா. இன்று சுப்மன் கில் இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார் முசராபானியின் கட்டுப்பாடான பந்துவீச்சில். ஆனால் அபிஷேக் சர்மா அதற்கெல்லாம் ஈடு கொடுத்து ருத்துராஜ் கெய்க்வாடோடு சேர்ந்து மிகச்சிறப்பான இணைப்பாட்டம். இரண்டு பேர் நூற்று முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். இதில் ருத்துராஜ் கெய்க்வாட் இறுதி வரை ஆட்டம் இழக்காமல் எழுபத்தி ஏழு ஓட்டங்களோடு இருந்தார். நாற்பத்தி ஏழு பந்துகளில் ஒரு